Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு இயல் மூன்று உடலை ஓம்புமின், இது வந்து ஆகஸ்ட் மந்த் போர்ஷன் இல்லையா? இயல் மூன்று நோயும் மருந்தும், இதோட book back exercise பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பக்கம் நாற்பத்தி ஒன்பது. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, உடல் நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். என்ன இல்லாமல்? பிணி. பிணின்றது என்னது? நோய். நோய் இல்லாமல் வாழ்தான் பிணி, துன்பம். இதை பாருங்க, பிணி துன்பம். ஸோ உடல் நலம் என்பது துன்பம் இல்லாமல் வாழ்தல் ஆகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை வகைகள் சொல்கிறாங்கன்னா மூன்று வகைகள். அடுத்தது தேர்ட் ஒன், இவையுண்டார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். இ option correct answer. Fourth one, தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தாமினி. இ ஆப்ஷன். அடுத்தது குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், நோயின் மூன்று வகைகள் யாவை? மூன்று வகைகள் எதுன்னா பக்கம் நாற்பத்தி எட்டில் இருக்கு பாருங்க, செகண்ட் லைன்ல இருந்து. மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, மருந்து சாப்பிட்டா சரியாயிடும் ஒரு வகை. எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை, எது சாப்பிட்டாலும் வந்து அந்த நோய் குணமாகாது, அது மற்றொரு வகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடங்கி இருப்பன போல் வெளி தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. ஸோ என்னன்னா அப்படியே வெளியில தெரியாமல் என்ன பண்ணோம், உள்ளுக்குள்ளவே இருந்து அதை வந்து அழியாது, க்யூர் பண்ணவே முடியாது, முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. இதுதான் மூன்று வகை. மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை, அடங்கிய இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. ஸோ இதுதான் மூன்று வகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன், நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? இதில் என்ன பண்ணணும்னா பக்கம் நாற்பத்தி ஒன்பதுல மேலே இருக்கு பாருங்க, ரெட்ல இருக்கு இல்லையா, நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே. இது மூணும் எழுதிட்டு நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன ஆகும். இதுதான் இரண்டாவது குருவினா. அடுத்த சிறுவினா பார்த்தீங்கன்னா, நோயின் வகைகள் அவற்றை தீர்க்கும் வழிகள் பற்றி நீலகேசி கூறுவன யாவை? நோயின் வகைகள். ஸோ இதில் இருக்கு பாருங்க, நோயின் வகைகள் நம்ம ஆல்ரெடி நம்ம படித்தோம் இல்லையா? மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது செகண்ட் பாயிண்ட். அடங்கி அடங்கி இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. தேர்ட் பாயிண்ட் எழுதிட்டு அதுக்கு அடுத்தது, அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்கள் ஆகும். இவற்றை தீர்க்கும் மருந்துகள் முன் மூன்று, நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே அம்மருந்துகள். இவற்றை ஏற்றார் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர்.
இது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா. துன்பமின்றி வாழ நாம் கை கொள்ள வேண்டிய நற்பண்புகள் யாவை? ஸோ துன்பம் இல்லாமல் வாழறதுக்கு நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய நற்பண்புகள் இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறத ஒரு பத்து எழுதிக்கோங்க. தர்மம் செய்தல், கோபத்தை தணித்தல், முயற்சி செய்தல், கல்வி கற்றல், உலக நடையை அறிந்து நடத்தல், நல்ல நூல்களை படித்தல், பொறாமைப்படாமல் இருத்தல், பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், இனிமையாக பேசுதல், பேராசையை தவிர்த்தல், நட்புடன் பழகுதல், பெரியோர்களை மதித்தல், ஒழுக்கம் தவறாமல் இருத்தல், நன்றியை மறவாமல் இருத்தல், காலத்தை கடைபிடித்தல், களவு செய்யாதிருத்தல், இழிவானதை செய்யாதிருத்தல், இரக்கம் கொள்ளுதல், பொய் சொல்லாதிருத்தல், ஆணவம் கொள்ளாதிருத்தல், சுறுசுறுப்புடன் இருத்தல், உடற்பயிற்சி செய்தல், அதிகாலையில் எழுந்திருத்தல் போன்றவை கை நம்ம வந்து கை கொள்ள வேண்டிய நற்பண்புகள் ஆகும். இதுதான் ஓகேங்களா இந்த சிந்தனை வினா.